வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இப்போ வந்து எங்கே போகிறேன்னு சொன்னால், காலையிலேயே பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணுறதுக்கு விறகு கிடையாது. இப்போ விறகு போய் அங்கனக்கில் அடித்து காஞ்ச முள் இருக்கும், காஞ்ச முள்ளை அடித்து எடுத்துகிட்டு வர போகிறேங்க. அருவா, கயிறு, குடிக்கிறதுக்கு தண்ணி, கம்பு இதை கொண்டுக்கிட்டு நான் போகிறேங்க. போய் விறகு அடிச்சுட்டு வந்து தான் சமையல் பண்ணணும். இப்போ நான் விறகடிக்க தான் போகிறேன். சமையல் பண்ணுறதுக்கு வந்து நான் விறகடுப்பில் தான் சமைக்கிறேன். விறகு கிடையாது. அதனால எங்கள் ஊர் கருவை சைடு வந்து நான் காஞ்ச முள்ளை வந்து வெட்டிக்கிட்டு காஞ்ச முள்ளை வந்து அடித்து எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரவங்க தான் பச்சை கருவையை வெட்டி போடுவாங்க விறகுக்கு. இன்னைக்கு சமையலுக்கு விறகு கிடையாது. அதனால நான் வந்து இவ்வளோ விறகு அடித்து என் மகன் நறுக்கிக்கிட்டு இருக்கான். அங்கே பாருங்க, நான் அடித்து போட போட அவன் நறுக்கிக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி ஒரு கட்டையை வச்சு அடித்தாதாங்க அந்த காஞ்ச முள் ஒடியும். இப்போ இந்த காஞ்ச முள்ளை தாங்க இழுத்து இழுத்து நாங்கள் அடிக்கோம். இப்படி ஒவ்வொரு காஞ்ச முள்ளா பார்த்து பார்த்து தாங்க இழுத்து இழுத்து அடிக்கணும். அப்பதான் நம்மளுக்கு விறகு சேரும். நான் இப்படி பார்த்து பார்த்து காஞ்ச முள்ளை அடிச்சு அடிச்சு தான் என் மயன்கிட்ட கொடுக்க கொடுக்க என் மயன் வெட்டி வெட்டி தர்றாப்புல. இதை அடிச்சுட்டு போய் தாங்க சமையல் வைக்கணும். இதான் எங்கள் ஊர் காடு, கருவக்காடு. சுற்றி வர பாருங்க, காடாக தான் இருக்கும். இந்த காட்டுக்குள்ளே வந்து தான் நாங்கள் சமையலுக்கு தேவைப்பட்ட விறவை சேர்த்துக்கிருவோம். இந்த மாதிரி ஒரு கம்பை வச்சு நம்ம ஒதுக்கிக்கிறணும். ஏன்டா நம்ம விறவு அடிக்கையில் வந்து கால் கையில் குத்திடக்கூடாது. அதனால இப்படி ஒதுக்கிக்கிட்டு தாங்க போய் மரமுள்ள இழுத்து அடிக்கணும்.
ஏண்டா அப்பதான் நம்மளுக்கு நின்று விறகடிக்க கொஞ்சம் நல்லா ஈஸியா இருக்கும். இப்படி முள் கிடந்துச்சுன்னா நம்ம இழுக்கையில காலுக்கு பின்னாடி கிடக்கிற முள்ளு குத்திரும் காலில். பாருங்க, இப்படி வெட்ட அருவாளை வச்சு தான் இப்படி முள்ளை நாங்கள் தரிக்கிறதுக்காண்டி இந்த அருவா ரெடி பண்ணி வச்சிருக்கோம். என் மாப்பிள்ளை வந்து கடலுக்கு போயிட்டாங்க. இல்லாட்டா அந்த விரவை ஃபுல்லாக அருவாளை வச்சே வெட்டி வெட்டி எடுத்து தந்துருவாங்க. அவங்க கடலுக்கு போனதுனால நான் என் மயனை கூட்டிக்கிட்டு பாப்பா ரெண்டு முள்ளு ஒடிச்சிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். காலையில டீ போட்டு கடுஞ்சாயா போட்டு காலையிலேயே குடிச்சிருவோங்க. வீட்டில் என்ன இருக்குதோ ஸ்நாக்ஸு அதை வச்சு சாப்பிட்ருவோம். முள் கையில் குத்தாமல் இருக்க முள் இப்படி ஈத்தி ஈத்தியாக இருக்குங்க. அந்த கம்பை வச்சு இந்த இப்படி இந்த முள்ளை தேய்ச்சி விட்டோம்டா அந்த முள் நம்மளுக்கு கையில் குத்தாது. நம்மளுக்கு விறகை இப்படி பிடிச்சி அடிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
இப்போ வந்து இவ்வளோ நேரம் இவ்வளோ விரவை அடிச்சிருக்கிறேன். இப்போ வந்து தண்ணி தவிக்குது, கொஞ்சம் தண்ணியை குடிச்சிட்டு மறுபடியும் அடிக்கேன் நான் முள். ஏன் மதினி தலையில தலை சீவாம இருக்கிறீங்கன்னு யாரும் நினச்சிக்கிறாதீங்க. நாங்கள் காலையிலேயே டீயை குடிச்சிட்டு அப்படியே விரவு இல்லைன்னு சொல்லிங்க சமையலுக்கு வந்தோம். இங்கே பாருங்க விரவு எவ்வளோ விரவு நான் அடிச்சு கொடுத்துருக்கேன். என் ஏன் எப்படி நறுக்கி போட்டிருக்கான்னு பாருங்க. அங்கே பாருங்க நறுக்கி போட்டிருக்கிறதே. தண்ணி வேணுமா தம்பியே? பாருங்க அவனுக்கும் கை வலிச்சிருக்கும், சின்ன பையனா. அவனை நான் விரவை தறி தம்பி, நான் ரெண்டு முள்ளை அடிச்சுக்கிறேன் பெரியமா, இன்னைக்கு நம்மளுக்கு சமையலுக்கு இதான் விரவு அப்படின்னு சொல்லிட்டு அவனை தறிக்க விட்டுருக்கேன். அந்த தரிச்சுக்கிட்டு இருக்கான். இந்த மாதிரி நறுக்கி நாங்கள் கயிற்றுல அடுக்கி கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டு போட்டு வீட்டுக்கு கொண்டு போகணுங்க. இதுல இருந்து நம்ம வீட்டுக்கு போகணும் கொஞ்சம் தூரம். இப்போ தண்ணியை குடிச்சாச்சு. மறுபடியும் அந்த ஒரு முள்ளை மட்டும் நம்ம அடிச்சுட்டு அப்படியே விரவை நறுக்கி கெட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அள்ளிட்டு வீட்டுக்கு போவோம். இப்படி தாங்க நாங்கள் வந்து எங்கள் எங்களுக்கு வேலை என்னென்ன வேலையெல்லாம் கேட்டிருக்கீ. எங்களுக்கு நிறையா வேலை இருக்குங்க. எங்களுக்கு ஓய்வுண்டு கிடையாது. நாங்கள் எனி டைமும் வலையில கூளம் அடிச்சிருந்தா வலை கூளத்தை போய் எடுப்போம். இல்லாட்டா வீட்டில் சமையலை முடிச்சுட்டு மதியம் துணிகள் அழுக்கா இருந்தால் துணிகளை போட்டு அலசி போடுவோம். மறுபடியும் கிணத்துல ஊத்துல போய் தண்ணி அள்ளிக்கிட்டு வருவோம். இதாங்க எங்களுடைய வேலை. விடிய தட்டிக்கு எங்களுக்கு வேலையாக தான் இருக்கும். நாங்களாம் ரெஸ்ட் எடுப்போம்னு சொல்லி எடுத்தாதாங்க எங்களுக்கு ரெஸ்ட்டு. ஏன்னா எங்களுக்கு அப்படியே பழகி போச்சு எங்களுக்கு வேலை பார்த்து பார்த்தே. அதனால வேலை பார்த்த கைக்கு வந்து நாங்கள் வேலை பார்க்காம இருக்க முடியாது. இதில் வேற நாங்கள் கூட யாருக்குனாலும் சப்போர்ட் பண்ணி வேலை பார்த்து கொடுப்போம். இப்போ விறகு அடிக்க போகிறேன். மயனை வெட்ட விட்டேன். இப்போ நான் வெட்டுறேன். வெட்டிட்டு நாங்கள் இப்படி கொஞ்சம் கொஞ்சம் முள்ளா காஞ்ச முள்ளை பார்த்து இழுத்து இழுத்து அந்த கொப்புகளை ஃபுல்லாக இப்படி நறுக்கி எடுத்துக்கிருவோம். ஏன்டா சமையலுக்கு வைக்கும்போது இப்படி கட்டை கட்டையாக வச்சாதாங்க அது எரியும் நல்லா நின்று.
இப்படி கட்டை கட்டையாக நறுக்கி போட்டால் தாங்க நம்மளுக்கு தீ பற்ற வைக்க. ரெண்டு விரவை எடுத்து வச்சு அது பாட்டில் எரிஞ்சுக்கிட்டு இருக்கும் அடுப்பில். நம்ம எப்படி போடுறேன்?
எப்படியா போடுறீங்க?
இப்போ வெட்டி போட்ட விரவை வந்து ஒரு கயிறு கொண்டு வந்திருக்கேன். அந்த கயிறுல வந்து தம்பி அடுக்க சொல்லியிருக்கேன். தம்பி அடுக்கிக்கிட்டு இருக்கான். நான் கடக்கிற மிச்ச விரவை நறுக்கி நறுக்கி போடுறேன். மேய்ச்சலுக்கு இங்கிட்டு தாங்க மாடுக வரும், ஏகப்பட்ட மாடுக வரும். காளமாடை பாரு, படத்துல வருமே அந்த காளை மாதிரி. இப்போ விரவையெல்லாம் வெட்டியாச்சு. ரெண்டு கெட்டுக்கு நறுக்கிட்டோம். அது மொத கெட்டு கெட்டி கொண்டு போய் போட்டுட்டு ரெண்டாவது கெட்டையும் வந்து தூக்கணும். அடுக்கி வச்சுட்டு போயிரும். வந்த உடனே கயித்தை போட்டு கெட்டிடலாம்ல, அதுக்கு தான் அடுக்கிக்கிட்டு இருக்கேங்க. பிறக்கியாச்சு விறகு இன்னைக்கு சமையலுக்கு.
இப்போ விரவையெல்லாம் நல்லா நறுக்கி ஒன்று சொன்னாப்புல கயிற்றுல அடுக்கியாச்சு. இப்போ கெட்டு போட்டுருவோம். இப்போ பாருங்க, நான் விரவை கெட்டியாச்சு. இப்போ விரவை தலையில தூக்கியாச்சு ஒரு சுமாடு கூட்டி. இப்போ வந்து வீட்டுக்கு நடந்துருவோம். நம்ம வீட்டில் போய் போட்டுட்டு வந்து மிச்ச விரவை அப்புறம் அள்ளிக்கிருவோம். இங்கே ஃபுல்லாக கருவ மரம் தாங்க இருக்கு, கருவ விரவு தான். இப்போ பாருங்க, நான் விறகு கட்ட தலையில சுமந்துட்டு இந்த தரவை வழியாக தான் நம்ம வீட்டுக்கு போகணும். ஏண்டா எல்லாரும் என்ன வேலை பார்க்குறீங்கன்னு கேட்குறீங்க. நாங்கள் சும்மா இருக்கிற டயத்தில் இப்படி வேலையில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நாங்கள் சும்மா எல்லாம் இருக்க மாட்டோம். இப்போ வீட்டுக்கு போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் ரொம்ப மனமார்ந்த நன்றிகள்.